Welcome to my channel. இங்கே பாருங்கள், அழகான குட்டி கூடை பின்னிருக்கோம் பாருங்கள். இதுக்கு வந்து பத்து ஒயர் எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து பத்து ஒயர் எடுத்து மூணு அடியில் பத்து ஒயர் எடுத்திருக்கேன். பத்து ஒயரில் இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒயர் பிங்க் கலரில் எடுத்திருக்கேன். ரெண்டு ஒயர் வந்து ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன பசங்களுக்கு அழகாக கிஃப்ட்டு கொடுக்கலாம். திடீர்னு வந்து நார்மல் கூடை தான் ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன கூடை தான், அதனால் சின்னதாக வந்து இதுக்கு உருட்டு கைப்பிடி போடலாம் பாருங்கள். இந்த கூடை கலரில் ஒயிட் கலரில் ஒரு ரெண்டரை அடியில் ஒயிட் கலர் எடுத்துக்கிறோம் பாருங்கள். இது எப்பயுமே இந்த இதுலேருந்து வந்து நம்ம இந்த இதுலேருந்து நடுவில் நடுவில் ஓட்டை விட்டு இங்கேருந்து தான் ஒயர் எடுக்கணும். எடுத்துட்டு இங்கேருந்து ரெண்டரை அடி எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இதில் ரெண்டரை அடி, ஒன்று ரெண்டு. இப்போது பிங்க்கில் ஒரு அளவும் ஒயிட்டில் ஒரு அளவும் இருக்குது. ரெண்டு ஒயர் ரெண்டு ரெண்டு ஒயர் எடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ பிங்க்கில் ஒன்று ஒயிட்டில் ஒன்று, ரெண்டு ஒயர் எடுத்துக்கணும். ரெண்டு ஒயர் எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இதை ரெண்டு ஒயரையும், இது டபுள் கலராக இருக்கிறதுனால ரெண்டு கலரும் எடுத்துக்கிறோம். ஒரே கலரில் கூட நம்ம போடலாம். இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இங்கே பாருங்கள், மூணு வச்சு இதை நான் ரெண்டு ஒயரையும் இங்கே பாருங்கள் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு முதல்ல உள்ள ஒயர் இருக்கு இல்லையா, அதை இப்படி எடுத்து போட்டு வச்சுக்கிறோம். அடுத்தது இந்த ஒயரை பிங்க் கலர் ஒயரை இதுக்கு மேலே இப்படி கொண்டு வரணும். அதுக்கு அடுத்தது இந்த பிங்க் கலர் ஒயர் இருக்கு இல்லையா, இதை இங்கே கீழ் வழியாக எடுத்துகிட்டு வந்து இப்படி விட்டுறணும். இப்படி இப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், நல்லா காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி பின்னுறேன்னு. இந்த பக்கம் மேலே இருக்குல்ல, தூக்கிட்டு இந்த ஒயரை எடுத்துகிட்டு வந்து இப்படி கொண்டு வரணும். அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் இருக்கிற ஒயரை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வரணும். இதை அப்படியே பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பின்னிட்டே வரோம் பாருங்கள். இதே மாதிரி தான் பின்னிட்டு வரணும். பாருங்கள், இப்படி பின்னாடி ரொம்ப இங்கே பாருங்கள், எத்தனை வருஷம் போட்டிருக்கோம் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வருஷம் தான் போட்டிருக்கோம். இது ஈஸியாக பின்னிடலாம், சீக்கிரமே பின்னிடலாம், ஈஸியாக பின்னிடலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். அப்படியே பின்னிட்டே வருது பாருங்கள். இப்போ பின்னல் பின்னுற மாதிரி தான். இந்த பின்னாடி ஒயரை எடுத்து இப்படி முன்னாடி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த ஒயரை எடுத்து இப்படி இப்படி வச்சுக்கணும். இந்த ஒயரை எடுத்து இப்படி கொண்டு வரணும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், பின்னி முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், கரெக்டாக முக்கால் அடி வந்திருக்கு. இது நம்ம என்ன பண்ணோம், ஏதாவது ஒரு ஒயரை எடுத்து நம்ம முடிச்சு போட்டுக்கணும். இந்த ஒயரை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு முடிச்சு.
முடிச்சு போட்டுட்டு இதை அப்படியே நம்ம என்ன பண்ணணும், இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி இந்த ரெண்டாவது ஒயரில் ஒன்று ரெண்டு மூணு இந்த இடத்துல வந்து வச்சு சொருவிடணும். இங்கே பாருங்கள், இது இந்த இந்த புடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நம்ம அடுத்தது ஒரு வேலை செய்யணும். அதுக்கு இங்கே பாருங்கள், ஒரு அரை அடி அரை அடிக்கு ஒயர் கட் பண்ணிக்கணும். ரெண்டு ரெண்டு ஒயர். இங்கே பாருங்கள், இங்கே ஒயர் வந்து புடி பின்னி முடிச்சிட்டோம் இல்லையா, பின்னி சொருவியாச்சு. இப்போது இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த ஃபஸ்ட்டு not இருக்குல்ல, அந்த இடுக்கில் விடணும். இடுக்கில் விட்டுட்டு அதை அப்படியே சேர்த்து கட்டணும். அப்போ கொஞ்சம் வந்து புடி ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. மாதிரி போட்டுட்டு இதை அப்படியே இந்த பக்கம் சொருவி விட்டுறணும். இந்த பக்கம் வந்த ஒயரை இந்த சைடும், இந்த சைடும் இருக்கிற ஒயரை இந்த சைடும் சொருவி விட்டோம்னா புடி வந்து பாருங்கள், இந்த மாதிரி புடி ஸ்ட்ராங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக போட்டாச்சு பாருங்கள் இந்த குட்டி கூடை. இந்த மாதிரி நீங்களும் போட்டு பசங்களுக்கு கொடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இந்த புடியும் க்யூட்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அரை அடி கொஞ்சம் கூடவே ஒயர் எடுத்து இந்த மாதிரி கட்டு போட்டால் தான் இந்த புடி வந்து நல்லா சூப்பராக நிற்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி கூட எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நன்றி.